இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி மாநில தலைவர் மற்றும் நிறுவனர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அண்ணன் வண்ணை ரவி அவர்களுக்கும், மாநில பொருளாளர் அண்ணன் PV Senthilkumar அவர்களுக்கும், மாநில ஒருங்கிணைப்பு செயலாளர் மற்றும் வழக்கறிஞர் பிரிவு தலைவர் கே அருள்ஜோதி வழக்கறிஞர் அவர்களுக்கும், மாநில மகளிர் செயலாளர் வழக்கறிஞர் சகரூபி அவர்களுக்கும் மற்றும் மாவட்ட மாநில நிர்வாகி அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று வடசென்னை மாவட்டத்தின் மாநில துணைத் தலைவர் மதிப்பிற்குரிய அண்ணன் துளசி அவர்களின் 25வது திருமணம் மாவட்ட துணைத் தலைவர் மதிப்பிற்குரிய அண்ணன் துளசி மற்றும் அந்நியர் ஜெயலட்சுமி அவர்களுக்கும் இன்று 25வது திருமண நாள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். சிறப்பாக இதுவரை நம்ம அமைப்பு ஆரம்பித்து 6 ஆண்டுகளில் முதல் முறையாக அண்ணன் துளசி அவர்களுக்கு மட்டுமே இன்று முதல் திருமண நாள் கொண்டாடப்படுகிறது. நமது மாநில தலைவர் அவர்களின் ஆசீர்வாதத்துடன் இது பெருமைக்குரிய விஷயமாக கருதுகிறோம். இது வந்து அமைப்பின் நிகழ்ச்சியாக அல்லாமல் தலைவர் முன்னாடியே சொன்னார், வரத்துக்கு முன்னாடி இது நம்ம அண்ணன் தம்பியோடைய திருமண நாள் இது அப்படின்னு சொன்னார். இன்று நமது அண்ணன் அவர்கள் திருமண நாளை அனைவரும் மிக சிறப்பாக சிறப்பிக்க வேண்டும் என்று அனைவரையும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியின் மத்திய சென்னை மாவட்ட பொருளாளர் அண்ணன் விஜய் அவர்களை மணமக்களை வாழ்த்துமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி அமைப்பினுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் வல்லையார் அவர்களுக்கு வணக்கம். மற்றும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிற வடசென்னை மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் SK Kannan அவர்களுக்கும், நம்முடைய மாநில பொருளாளர் ஆற்றல் மிகுந்த வழக்கறிஞர் போற்றுதலுக்குரிய சிறப்பான ஒரு பொருளாளர் அண்ணன் PV Senthil Murugan அவர்களுக்கும், மாநில மகளிர் அணி தலைவி அன்பு சகோதரி சகாய மேரி அவர்களுக்கும், சகாய ரூபி அவர்களுக்கும் மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும் இனிய இரவு நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த நாள் ஒரு போற்றுதலுக்கு உரிய ஒரு பொன்னான நாள் நம்மளுடைய அமைப்புக்கு. இதுவரை நான் பிறந்த நாளை மட்டுமே கொண்டாடி கொண்டிருந்த நம்மளுடைய அமைப்பில் முதல் முறையாக திருமண நாளை கொண்டாடக்கூடிய ஒரு வைபோக நிகழ்வு இன்றைக்கு நடைபெற இருக்கிறது. வடசென்னை மாவட்டத்தினுடைய மாவட்ட துணைத் தலைவராக இருக்கக்கூடிய அன்பு சகோதரர் துளசி அவர்களுக்கும், அவருடைய துணைவியார் திருமதி ஜெயலட்சுமி அவர்களுக்கும் இன்றைக்கு 25வது திருமண நாளை கொண்டாடி கொண்டிருக்கிற ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு அமைந்திருக்கிறது.